Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தூய்மை பணியாளர்கள் ஒரு வாரமாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. எங்கள் பணியை வந்து தனியார் மயமாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், பணியை வந்து நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு விஷயத்தை வந்து போராட்ட களத்தில் வந்து பேசிட்டு வராங்க. இப்போ எந்த ஒரு கட்சியும் வந்து இன்னும் களத்துக்கு இறங்காமல் இருக்கிற தருவாயில் வந்து நாம் தமிழர் மட்டும்தான் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கீங்க. இந்த விடயங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? நாம் தமிழர் மட்டும்தான் இதற்காக போராடுதுன்ற விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஊடகங்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
யாருக்கு சிக்கல் வந்தாலும் மொதல் கட்சியா நாம் தமிழர் கட்சி தாங்க வந்து நின்று இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் வருவாங்க. எந்த சிக்கல் எந்த இடத்துல யாருக்குனாலும் கம்யூனிஸ்ட் மொதல் வருவாங்க அப்படின்ற ஒரு கம்யூனிஸ்ட் அப்படி இருக்கும்.
போராட்டம் பண்ணாவே நீங்கள் கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்பாங்க.
அந்த மாறிடுச்சு. என்னைக்கு அவங்க 10 கோடி 15 கோடி கம்யூனிஸ்டா மாறினாங்களோ அன்னையோட திமுகவோட கரைஞ்சி திமுக பிடிச்சதை செய்யறது மாதிரி மாறிட்டாங்க. அப்ப இன்னைக்கு மக்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு தானே இருக்கு. அப்ப அந்த பிரச்சனைக்கு யாராவது குரல் கொடுத்துட்டு தான் இருக்கணும். கடந்த 10 ஆண்டுகளாவே நாம் தமிழர் கட்சி தான் எங்க எந்த சிக்கல் இருந்தாலும் மொத ஆளா போயிட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களோட நிக்கிறது. அதை வந்து தன்வயப்படுத்த பார்த்ததே கிடையாது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா திமுக வளர்ச்சியில நிறைய பேர் இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் எந்த போராட்டம்னாலும் அதை தன்வயப்படுத்துற தன்மை அண்ணா கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அண்ணன் தான் இருக்காரு, ஆனா அந்த தன்வயப்படுத்த மாட்டார். அவங்களோட உண்மையிலேயே உண்மையும் நேர்மையுமா அவங்களோட போய் துணை நிற்பாரு, அவங்களுக்காக நான் குரலா ஒலிப்பார் அந்த இடத்துல. அப்படிதான் தொடர்ச்சியாகவே நீங்கள் இப்போன்னு இல்லை, 10-15 ஆண்டுகளாகவே செஞ்சிருக்கிறார். அதுக்கு முன்னாடியும் திராவிட இயக்கங்களோட இருந்தாலும் இந்த கருத்துக்களை தான் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறார். அப்படி இருந்தது தான் கட்சியாக தொடங்கி 15 ஆண்டுகளில் பெரிய அளவுக்கு கொண்டு போய் எல்லா போராட்டங்களையும் பங்கெடுத்ததுனால அந்த ஒரு கம்யூனிஸ்டுகள் போய் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் போராட்டம்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வந்திருக்கு. அப்படித்தான் இவங்க போராடுறாங்க. அவங்களுக்கு இருக்கு சிக்கல், சிக்கல் சரியான சிக்கலான்னு பார்க்குறோம், உண்மைதானே. அவங்களுக்கு இருக்கிற சிக்கலை சரி செய்யணும்னா செய்வோன்னு சொல்லி வாக்குறுதியும் கொடுத்த ஒரு கட்சி அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இன்னைக்கு இப்படி அவங்கள தெருவில் போட்டு வேடிக்கை பார்க்குது அப்படின்னும் போது கூட போய் நிற்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்கு தான் போகிறோம்.
இல்லை சார், இப்போது ஒரு அமைப்பு வந்து ஒரு போராட்டம் பண்ணுதுன்னு வைங்களேன், அது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூவாக அவ்வளோ சீக்கிரம் ஆகாதுன்ற பட்சத்தில் திடீர்னு ஒரு கட்சி வந்து போச்சுன்னா தான் அது வந்து மிகப்பெரிய ஒரு நியூஸாகவும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா அமையுன்ற ஒரு நோக்கில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து போய் இந்த போராட்டத்தை பண்ணுறீங்க. ஆனால் வந்து மறுபுறம் வந்து விமர்சனங்கள் வைக்கிறவங்க ஈஸியாக வந்து சொல்லிட்டு கடந்து போகிறது என்னென்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும் போராடினா நீதி கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஈஸியாக ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு கலந்தது போயிட்டே இருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இப்போ நாம் தமிழர் கட்சி போராடுது, அதனால அவங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா அதுக்காக போராடாம அவங்க எவ்வளோ நாள் வேணா அங்கே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிடலாமா?
எப்படி முடியும்?
ஆசிரியர்கள் மாச கணக்கில் போராடினாங்க. அப்போ தொடர்ச்சியாக அவங்களோட போய் களத்தில் நின்னது நாம் தமிழர் கட்சி தான்.
அவங்களும் என்ன கேட்டாங்க, இதே தான் பணி நிலையமர்த்தம் செய்யுங்க, நாங்கள் ஏற்கனவே தேர்வு எழுதி நாங்கள் அதுக்கு தேர்வாகி எங்களை வந்து பணி அமர்த்தாமல் இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் சிக்கல்கள் இருந்துச்சு, வந்து போராடினாங்க. இப்படி எல்லாரும் போராடி இருக்காங்க. இங்க வந்து செவிலியர்கள் போராடினாங்க, மருத்துவர்கள் போராடினாங்க. போராடாத யாராவது இருந்தா நீங்க சொல்லுங்க. அவங்க யார் போராட்டம் செய்தாலும் அந்த போராட்டத்துக்கு naam tamilar katchi ஆதரவா நின்று இருக்கு, துணை நின்று இருக்கு, போய் பங்கேற்றிருக்கு. அப்ப அப்படித்தான் இவங்க போராடும் போது நம்ம போய் பங்கேற்கலாம். அது தீர்வு கிடைக்குது கிடைக்கலங்கிறது நம்ம கிட்ட இல்லை, அது அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் அதை செய்யணும். தீர்வு கொடுக்க வேண்டியது அவங்க தான். அவங்கள தீர்வு கொடுக்கறதுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியதுதான் நம்ம வேலை. அந்த வேலையை நம்ம சரியா செய்யறோமான்னு தான் பார்க்கணுமே தவிர இதனால என்ன பயன் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தா எந்த வேலையுமே நடக்காது. அப்ப எல்லாத்தினாலும் அவங்க போராடுறதுனால என்ன பயன்?
நிச்சயமா.
தேவையில்லாம நேரம் வேற இருந்ததுன்னா அவங்க சொல்ற மாதிரி தனியார்கிட்ட அனுப்புறாங்க, அங்க போயிட்டு அவங்க கொடுக்குற காசை ஏத்துக்கிட்டு வேலை செய்யுங்கன்னு சொல்லிடலாமா? அது சரியா இருக்குமா? சரி, அப்படிதான் செய்யணும்னா நீங்க எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்க? நான் வந்தா உங்களோட பணிகளை பணி நிலையமர்த்தம் பணி நிரந்தரம் செய்வேன்னு எதுக்கு சொன்னீங்க?
அவர் தான் இல்லவே இல்லைன்னாரு சார் சேகர் பாபு. அந்த மாதிரி எதுவும் வாக்குறுதிகள்லாம் கொடுக்கலன்னு.
யாரு போய் சேகர் பாபு என்ன பெரிய உத்தமரா? உண்மையா மட்டும்தான் பேசுவாரா?
இல்லை சார், அவர் அப்போ பொய் சொல்கிறாருன்றீங்களா?
திராவிடம்னாலே திருட்டு தாங்க. அதுல வந்து சேகர் பாபு மட்டும் என்னங்க விதிவிலக்கா? அவங்களோட தேர்தல் அறிக்கையை படிக்காதவரை ஒரு முக்கியமான துறைக்கு அமைச்சரா வச்சிருக்கிறாங்க. அவங்களோட சென்னையில முக்கியமான ஒரு பகுதியோட மாவட்ட செயலாளரா இருக்காரு. எந்த லட்சணத்துல இன்னைக்கு திமுக இருக்குன்னு பாருங்க.
நிச்சயமா.
திமுக வென்று வந்ததுன்னா மொத மொத அவங்க வென்றது எதன்னு சொல்லுவாங்க, சென்னை மாநகராட்சி தேர்தல் தான். அதுதான் பெரிய அளவுக்கு அவங்கள உந்தி தள்ளுச்சு. அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட சிக்கல் தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கு, இப்ப போராட்டம் நடக்கிறது இல்லையா? அந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் தான் இந்த சேகர் பாபு. அவருக்கு அந்த பகுதியில இயங்குற நிர்வாகம் அங்க நடக்குது. சென்னை முழுக்க தான் அவங்க பணி செய்யறாங்க, ஆனா நிர்வாகம் அங்கதான் நடக்குது. அங்க நடக்கிற நிர்வாகம் இருக்குல்ல, அது சார்ந்து இவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னே தெரியாம ஒருத்தர் இருக்காருன்னா இவரெல்லாம் என்ன அமைச்சர்?
நிச்சயமா. ஓகே சார், இப்போ ஆனால் பல போராட்டங்களை வந்து naam tamilar வந்து கையில் எடுத்துருக்கீங்க. இப்போ சமீபத்தில் நெசவாளர்கள் உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்தை வந்து வச்சுருந்தீங்க. அதற்கு முன்னாடி வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் வாக்குக்காக பண்ணலையா? உண்மையான கேள்வி இது. வாக்குக்காக பண்ணுறீங்களா இப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி எழுது.
நான் அதுக்கு பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டீங்க, அதை ஒட்டி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இதுக்கு பனை கல் இறக்குற போராட்டமா இருக்கட்டும், அடுத்து ஆடு மாடுக்கான போராட்டமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து சாதிய முத்திரை குத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேள்வி கேட்டீங்க.
கல் இருக்கும் போராட்டம் நான் குத்தந்து அவங்க சொன்னதை தான் நான் சார் கேட்குறேன்.
அதான் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு தான் நானும் சொன்னேன். இப்ப கேள்வி கேட்டீங்க. இப்ப வந்து சரி, தேவேந்திர குல வேளாளர்கள் கூட அது ஒரு சாதி சார்ந்த சிக்கல், அதுல போய் நிக்கிறோம். அது பட்டியல் வெளியேற்றம் தான் நிக்கிறோம். மற்றபடி அங்க எதுவும் சாதி சார்ந்து எந்த செயல்பாட்டிலையோ நிலைப்பாட்டிலையோ இல்லை. இப்ப கடைசியா நெசவாளர் போராட்டம், இது எந்த சாதிக்கான போராட்டம்?
இல்லை சாரி, பூச முடியாது.
பொதுவானது தானே இது. அது அது
இல்லை, அவரே தான் சொன்னார் சார், நாங்களே தான் போய் சீமான் அப்ரோச் பண்ணோம் அப்படின்னு தான் அவங்க தலைவரே பேசியிருக்காரு.
எல்லாருமே அப்படிதாங்க. சிக்கல் இருக்குன்னா சிக்கல் இருக்கும்போது இந்த இடத்துல இந்த போராட்டம் நடக்குதுன்னு நம்மளும் பார்ப்போம். அவங்க தரப்புல இருந்தும் வருவாங்க, வந்து இந்த மாதிரி எங்களோட கோரிக்கை இருக்கு, நீங்களும் குரல் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
குரல் எங்க கொடுப்போம்? அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட போய் நின்று தானே கொடுப்போம்.
ம்
அப்படிதான் இப்ப நெசவாளர்களுக்கு வந்து சிக்கல் இருக்கு. அவங்க இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து திரண்டு போராடணும்னா, நெசவாளருங்கிறது பறந்துபட்டு தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு இருப்பாங்க. கொங்கு பகுதியில அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் பறந்துபட்டு தமிழ்நாடு முழுக்க தான் நெசவாளர்கள் இருக்காங்க.
அதிகமாக இருப்பாங்க.
ஏன் காஞ்சிபுரத்துல இல்லையா, மதுரை பக்கம் இல்லையா, எல்லா பக்கத்துலயும் இருக்காங்க. குறைவா இருப்பாங்க, இந்த இடங்கள்ல அடர்த்தியா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
திருப்பூர் கோயம்புத்தூர் பகுதியில் அது
அடர்த்தியா இருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ அவங்களுக்கு சிக்கல் இருக்கு, வாழ்வாதாரமே சிக்கல் இப்ப இல்லைங்க. இதை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் GST வந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்திலேயே பெரிய அளவுக்கு விரிவா பேசியிருக்கிறார் நெசவாளர்களுக்கு அது எப்படி சிக்கலாகுது அப்படின்றத பத்தி. இப்போ அதோட தொடர்ச்சியா தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட வாழ்வாதாரம் மாறலை. இதை பத்தி நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை விட பேரிடியா தான் இப்ப ட்ரம்ப் போட்டிருக்கிற அந்த டேரிஃப் அந்த பிரச்சனை, அது வந்து நெசவாளர்களுக்கு இது வரைக்கும் இருந்த பெரிய இடிகளை விட இது ஒரு பெரிய இடியா இருக்கும்.
டேரிஃப்
காரணம் என்னன்னா 50 விழுக்காடு போட்டிருக்கிறாரு. சில நம்மளை சுத்தி இருக்கிற இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால உடைகள் அணியிறாங்கள, அது பெரும்பான்மையானவை இங்க தெற்காசியாவில இருந்தா போகுது.
இந்தியாவில் இம்போர்ட்
தெற்காசியா குறிப்பா இந்தியாவில இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, பங்களாதேஷ்ல இருந்து தான் பெரும்பாலும் போகும். கொஞ்சம் ஸ்ரீலங்கால இல்ல அந்த பக்கம் பிலிப்பீன்ஸ் இந்த மாதிரி எங்க இருந்தாவது வரும். பெரும்பான்மையா தெற்காசியா தான் வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல நமக்கு 50 விழுக்காடு, அவங்களுக்கு 30 விழுக்காடுனா நாளையில இருந்து அங்க $100 ஒரு ஜீன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்ப நம்ம விற்கணும்னா அந்த டேரிஃபையும் சேர்த்து போடும்போது $150 ஆகும். அதே பங்களாதேஷ்ல இருந்து வாங்கும்போது $130 ஆகும். அப்ப யாருக்கிட்ட வாங்குவாங்க?
பங்களாதேஷ் கிட்ட தான்.
எவ்வளவு பெரிய சிக்கல். இப்ப இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த அரசியல் செயல்பாடுகள் மாற மாற இதுல எதனால நடக்கிற அந்த சிக்கல்கள், அதுல இவங்களுக்கு ஏற்படுற அழுத்தங்கள், இதெல்லாம் ரொம்ப பெருசு. அப்ப அதை பேசுறதுக்கு ஒரு கட்சி வேணும். அதுக்குதான் naam tamizhar katchi வந்து நிக்குது.
இல்லை, ஆனால் 2026 தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குன்ற பட்சத்தில் இப்போ நான் எல்லாருமே வந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாம் தமிழரோட மூவ் சற்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே வந்து போராட்ட வடிவிலே வந்து மக்களை அணுகிறீங்கன்றத ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணாதான் இந்த தேர்தலை அணுக முடியுன்றதுனால பண்ணுறீங்களா, இல்லை உண்மையிலே அந்த பிரச்சனையை பேசணும்னு சொல்லிட்டு பண்ணுறீங்களா?
நீங்க தொடக்கத்துல இருந்தே naam tamizhar katchi டிஃபரெண்டா தானே இருந்திருக்கு. நான் ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டு
ம் இல்லை சார், ஆனால் இந்த தேர்தல் சற்று ரொம்பவே இதுவாக இருக்கும்.
இல்ல. நீங்க
இப்போ இந்த நான் ஒரு ரீசெண்டாக ஒரு போஸ்ட் பார்த்தேன், வரிசையாக 6 மாநாடுகள் பொதுக்கூட்டங்களை வந்து வச்சிருக்காங்க நாம் தமிழர். அதனால தான் கேட்குறேன் இந்த கேள்வி.
இல்ல இது எப்பவுமே செஞ்சுட்டு தான் இருக்கும். எப்பவுமே இந்த கூட்டங்கள் நடக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறது, பொதுக்கூட்டங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி சிக்கல். நீங்க கடந்த 2 ஆண்டா அண்ணன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் 2 முறை தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சிருக்கிறார், கலந்தாய்வுகளை நடத்தியிருக்கிறார். காலையில கலந்தாய்வு நடக்குதுன்னா மாலையில பொதுக்கூட்டம் நடக்கும். ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பேசு பொருளை வச்சுதான் நடக்கும். அன்னைக்கு இருக்கிற சமூக சிக்கல்களை வச்சுதான் இருக்கும். இப்ப இயற்கை வளங்களுக்கான ஒரு கூட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் வேளாண்மைக்கு ஒரு கூட்டம் நடக்கும், நெசவாளர்களுக்கு கூட்டம் நடக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கு கடந்த 2 ஆண்டு. நீங்க உள்ள கூட இல்லை, இன்னும் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாலும் ஜல்லிக்கட்டு தடைன்னு சொன்னாங்க. எல்லா கட்சியும் என்ன செஞ்சது, அதிக அளவு வழக்கு கொடுப்பாங்க, இல்லை அவ்வளவுதான், நாங்களும் நிக்கிறோம், நாங்க துணை நிக்கிறோம், நீங்க போராடுங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. நாம் தமிழர் கட்சி ஜல்லிக்கட்டை நடத்தி காமிச்சது. அப்படிதான் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள்ல இருந்து வேறுபட்டு, இந்த டிஃப்ரெண்டான்னு சொன்னீங்களே, இப்படிதான் டிஃப்ரெண்டா இருந்தது. ஸ்டெர்லைட் போராட்டம் நடக்கும்போது எல்லாரும் சும்மா அவங்களும் நாங்களும் உங்க கூட நிக்கிறோன்ற மாதிரி ஒரு நாள் போயிட்டு வந்துருவாங்க, அப்படிதான் இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி அந்த களத்திலேயே அவங்க கூட அந்த 100 நாட்களும் இருந்துச்சு, 100வது நாள்லயும் இருந்துச்சு. இப்படிதான் வேறுபட்டு நிற்கும். சரியா? இதே மாதிரிதான் அதுல வழக்கு வாங்கினவங்கள பெரிய அளவுக்கு அதிக வழக்குகள் வாங்கினது நாம் தமிழர் கட்சியோட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தான். 60 வழக்குகளை அப்போ பதியப்பட்டது அவர் மேல. இந்த மாதிரி தொடர்ச்சியா எங்க எந்த சிக்கல் நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி அவங்களோட உண்மையா உளப்பூர்வமா போய் நின்று இருக்கு. அப்படித்தான் இந்த சிக்கலுக்கும் போய் நிக்கிறோம், அவ்வளவுதான். இது யாருக்கு சிக்கல் நடந்தாலும் நிக்கிறோம். இது எல்லாத்தையும் வாக்கா பாக்குறது திராவிட அரசியல். வாக்கை தாண்டி வாழ்வாதாரம், அதுக்கு அதை நிலைநிறுத்துறதுக்கு அதை சரி செய்யறதுக்கு நம்ம கூட போய் நிக்கணுங்கிறது நாம் தமிழர் கட்சி.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே அந்த வாக்குகளும் இம்பார்ட்டன்ட் இல்லை சார் ஒரு பார்ட்டிக்கு.
அது முக்கியம் இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லை. அண்ணன் சீமான்
இல்லை, இப்போது மற்ற கட்சிகள்லாம் அதில் தெளிவாக இருக்காங்க, எப்படியாச்சும் வாக்குகளை கவரணும்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி விஷயத்த பண்ணுறாங்க. அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுதா ஆகாது அது வந்து செகண்டரி. ஸோ இந்த தேர்தலில் நம்ம சஸ்டைன் பண்ணோம்னா நமக்கு வாக்குகளும் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அதுக்காக சில விஷயங்களை பண்ணணும்ல.
இல்ல, அதை என்னைக்குமே அப்படி பார்த்தது இல்லைங்க. நான் உன் கூட உண்மையா நிக்கிறேன், நீ எனக்கு வாக்கு செலுத்தினா செலுத்து, செலுத்தாம போ, நான் ஒரு வேட்பாளரை நிறுத்துறேன், அவனை சாதியா பார்த்தா உன் வாக்கு எனக்கு வேணாம், இதெல்லாம் யாராவது இது வரைக்கும் பேசியிருக்காங்களா?
இல்லை சார், உங்கள் கையில் இருக்க இந்த புரிதல் எல்லா வாக்காளர்கிட்டையும் எல்லா தம்பிகள்கையிலையும் இருக்கணுமா?
அதை உருவாக்குறதானேங்க. அந்த அரசியல் தெளிவு நம்ம மக்களுக்கு வந்துட்டா நம்ம இதெல்லாம் பேசவே வேணாம், அவங்க பேசுவாங்க.
ம் யா ஷூர்.
அதை தான் நாம் தமிழர் கட்சி முயற்சி செய்து அதுக்காக தான் இவ்வளவு விதைகளை விதைச்சிருக்கோம். அந்த விதைகள் இன்னைக்கு வளர்ந்து வருது. இதை அறுவடைக்கான காலமா நாங்க பாக்குறோம். அதனால எங்களுக்கு வந்து எல்லாம் வாக்கு வாக்கு வாக்கு, எப்படி வாக்கு வாங்குறது, எப்படி இவங்களை நம்ம பக்கம் கூப்பிட்டு வருது, இந்த சாதி சங்க கூட்டத்துக்கு போனா அந்த சாதி மக்கள் நமக்கு வந்துருவாங்களா, அப்படியெல்லாம் பார்க்கல. எல்லா சாதியும், அதாவது இங்க பஞ்சமி நில சிக்கலை பத்தி திமுக என்னைக்காவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி நீங்க பாத்திருக்கீங்களா?
உரிமை மீட்பு இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எஸ் பறையர் சமூகம் தேவேந்திர குல வேளாளருக்கு பிரசிடெண்டாக இருக்கக்கூடியவங்க கூட இதை பண்ணலையே.
நடத்த மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு கூட்டம் போட்டோம். அதை கூட எப்படி செஞ்சிருக்கலாம், நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். பஞ்சமி நில மீட்பு கூட்டம் போடும்போது அது சார்ந்த அந்த சிக்கல்ல அனுபவிக்கிறவங்களை வச்சு கூட்டம் போட்டிருக்கலாம். ஆனா நாங்க நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சு, எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் அந்த சிக்கலுக்கு பேச வச்சது.
பிற ஜாதிகளுக்கு பிரசிடெண்டாக இருக்கக்கூடிய
இதுதானே உண்மையான அரசியல், இதுதானே சமத்துவ அரசியல்.
ம்
அதை தான் நாம் தமிழர் கட்சி செய்யுது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில், எப்பவுமே நாம் தமிழர் கட்சி இப்படிதான் டிஃபரெண்டா, அதாவது வேறுபட்டு மற்ற கட்சிகள் அரசியல்னு எதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அரசியல்னு மக்களுக்கு எதை புரிய வச்சிருக்கிறாங்களோ அது அரசியல் கிடையாது, இதுதான் அரசியல்னு தெளிவான ஒரு அரசியலை முன்வைக்கிறோம். மக்கள் தமிழர்களா ஒன்றிணையணும். நம்ம இங்க இருக்கிற அதிகாரம் நமக்கான அதிகாரமா இருக்கணும், நம்மளோட உரிமைகள் பாதுகாக்கப்படணும், மீட்கப்படணும்.
அதுக்கான அரசியலை செய்யறதுக்கு நாங்கள் ஒரு கட்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் naam tamizhar katchi.
ஆனால் சார், ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போராட்டம் முடிஞ்ச பிறகு இந்த மக்கள் கருத்து கேட்பில் வந்து பல ஊடகங்கள் வந்து செயல்படும் போது அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பல மக்கள் கூறுவது என்னென்னா, நாங்கள் இந்த தேர்தல் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆதரிப்போம் அப்படின்ற பல காணொலிகளை வந்து பார்க்க முடிஞ்சது. ஆனால் குறிப்பாக இந்த வட தமிழகத்தில் நடந்த அந்த முப்பெரும் தலைவர்களாக முப்பெரும் விழா அது ஒரு பக்கமும், தேவேந்திர குல பட்டியல் வெளியேற்றத்துக்கு பிறகு வந்து திமுக ஒரு நெருக்கடியில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு நாங்கள் தான் வந்து பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இவ்வளோ நாட்கள் வந்து சொல்லியிருந்த வேலையில் இப்போ இன்னொரு ஆப்ஷனாக வந்து சீமான் இருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியே வந்திருக்கு. கருத்து கணிப்புகளையும் அது வந்து தெளிவாக தெரியுதுன்ற பட்சத்தில் திமுக இது மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தும் நம்புறீங்களா?
கட்டாயம் ஏற்படுத்தும். இது எப்போனா நீங்கள் கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு, அப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பெரிய பேசு பொருளாச்சு.
இடைத்தேர்தல்
என்னன்னா அங்கே வந்து பட்டியல் சாதி மக்கள் பெரும்பாலும் திமுகவுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்தினவங்க இப்போ ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அவங்களுக்கு காரணம் அவங்க வேங்கை வயல் உட்பட ஒவ்வொரு சிக்கல்லையும் அவங்க எடுக்கிற நிலைப்பாடு, அவங்களோட செயல்பாடு இதுதான்.
காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
வேற ஒன்றும் பேச்சு ஒரு மாதிரி இருக்குது, செயல் வேற மாதிரி இருக்குது. இதை தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. அவங்க கூட போய் சேர்ந்த திருமாவளவனும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பின்னாடி நின்னா நம்ம உரிமைகள் கிடைக்காது. அப்போ இவங்களாவது தெளிவாக பேசுகிறாங்க, நம்ம சமத்துவத்துக்கு பேசுகிறாங்க. எல்லாரும் பிரித்து வச்சு அரசியல் செய்யும் போது இவங்க ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுக்கான அரசியல் செய்கிறாங்கன்னு naam tamizhar பக்கம் பெரிய அளவுக்கு திரும்புறத பார்த்தோம். அது விக்கிரவாண்டி அப்போவே பெரிய பேசு பொருளாச்சு. அப்படிதான் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அது குறிப்பாக இவங்க இந்த ஆட்சி, ஏன்னா இந்த ஆட்சி அமையும் போது அவங்களுக்கு பேருதவியாக இருந்தது விசிகா மற்றும் பட்டியல் சாதி மக்களுடைய வாக்குகள்ன்றது அவங்களும் மறுக்க மாட்டாங்க.
வாக்குகள்.
அப்படிதான் இருந்திருக்கு. அப்படியே சொல சொலையாக எல்லா இடத்துலையும் இந்த குறிப்பாக இவங்க அதிகம் இருக்கிற இடத்துலலாம் இடங்களை வென்றிருக்கிறாங்க, வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கான நீதியை இந்த ஆட்சி கொடுத்துருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விழுக்காடு கூட கொடுக்கலன்னு நீங்கள் சொல்ல முடியும்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சர்வே வெளியே வந்தது, அதிகபட்சமாக பட்டியலினம் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக வந்து தமிழகமும் அதில் முன்வகிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது.
ஆணவ படுகொலையில் முத இடத்துல இருக்கேங்க, கேவலம் இல்லை இது. இவ்வளவு பேசிட்டு முற்போக்கு முற்போக்கு மாநிலம், நாங்கள் தான் வளர்ச்சி அதுக்கும் கொடுத்தோம், நாங்கள் தான் சமத்துவத்தை ஏற்படுத்தணும், நாங்கள் தான் சமத்துவ புறத்தை உருவாக்கணும், இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அது ஒவ்வொன்றுலையும் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பூரா ஓட்டையாக இருக்கும். சமத்துவபுரம்னு ஒன்று சொன்னாங்க. இருக்கிற இடத்துல எல்லாரும் சமத்துவமாக இருக்கிறதுக்கு வேலை செய்யணுமா, இல்லை ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த உருவாக்கி அது சமத்துவபுரம் எல்லாரும் அங்கே போய் ஒன்றா இருங்கன்னு சொல்லணுமா? எது சரி?
இருக்கிற இடத்துல சமத்துவமாக இருக்கலாம்.
அப்போ அப்படி ஒரு மாநிலத்தை சமத்துவ மாநிலமாக மாற்றிருந்தாங்கன்னா இவங்களை நம்ம போட்டுடலாம். சமத்துவபுரம்னு ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. அதுலேயும் எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குன்னா அந்த சமத்துவபுரத்தில் போய் அவங்க கட்டி கொடுத்த வீடெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லை எப்படி
பூரா உடஞ்சி விழும், ஒழுவிக்கிட்டு இருக்கும். கருணாநிதி குடும்பம் ஒரு நாள் அந்த வீடுகளில் இருக்குமா?
அப்போ மற்றவனை மட்டும் அங்கே கூட்டு போய் வச்சு சமத்துவமா இரு அப்படின்னு சொல்றது எப்படி? அதுவே சமத்துவம் இன்மை தானே. நீங்க இருக்கிறது இவ்வளோ இவ்வளோ பெரிய வீட்டில் இருப்பீங்க, அவன் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு அறை இருக்கிற ஒரு வீடை கட்டி கொடுத்து அதில் நீ சமத்துவமா இருன்னா அது எப்படி சமத்துவத்தை கொடுக்கும்?
நிச்சயமா.
பொருளாதார சமத்துவம் இன்மை தானே நீங்க ஏற்கனவே செய்யற அந்த செயல்பாடு. அப்ப இப்படிதான் அவங்க எல்லா செயல்பாட்டிலையும் இருக்கும். இப்ப முன்னாடி மாதிரி ஏமாற்ற முடியல. என்னதான் ஊடகங்களை இவங்க பக்கம் வச்சிருந்தாலும் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் பெரிய அளவுக்கு தாக்கத்தை செலுத்துது. அதுல மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க உண்மை என்ன, எங்கெல்லாம் போறாங்க, naam tamilar katchi அண்ணன் சீமான் எங்கெல்லாம் போராடுறாருன்னு ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ கைபேசியிலேயே தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ பார்க்குறாங்க, பார்க்கும்போது இவ்வளவு செய்கிறாங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் திரும்புறாங்க. திரும்புறது அவங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கலாம். அவங்க ஏற்கனவே என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சுட்டாங்க. இருக்கிற கட்சிகள் பத்தாதுன்னு இன்னும் 2-3 கட்சிகளோட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க, அவங்களையும் அவங்களோட கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கு. அது பத்தாததுக்கு இவங்க யூக வகுப்பாளர்கள்னு இது வரைக்கும் 3-4 பேரை கூப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, கட்சிகளும் சரி வெளியில விட்டு வச்சா அவங்க வேற கூட்டணியில போய் சேர்ந்துட்டா சிக்கல் வேற மாதிரி ஆயிடும், மற்ற கட்சிகள் மற்ற கூட்டணிகள் வெல்றதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிரும், அதை கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாரும் இங்க வாங்க. அதே மாதிரி யூக வகுப்பாளர்கள் வேற யாருக்காவது வேலை செஞ்சு அவங்க நல்லா அவங்களோட கருத்துக்கள் போய் சேர்ந்துருச்சுன்னா அதனால அவங்களையும் எல்லாரையும் காசை கொடுத்து கூப்பிட்டு வச்சுக்கிறது. ஏற்கனவே பிடிஆர் பேசினாரு தானே, ஒரு ஆண்டு 1.5 ஆண்டுல இவங்க 30,000 கோடி சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி பேசினாரு. அதே மாதிரி தான் அந்த காசெல்லாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அடுத்த தேர்தலில் வெல்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்குறோம். பெரிய அளவுக்கு பயத்தில் அச்சத்தில் தான் திமுக இருக்கு. அதனால தான் இவ்வளவு இந்த மாதிரி செயல்பாடுகள், மீடியா மொத்தம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, யூக வகுப்பாளர் எல்லாரையும் கூட வச்சுக்கிறது, எந்த கட்சியாக இருந்தாலும் கூப்பிட்டு சும்மா பேசி ஒரு கர்ச்சிப்பை போட்டு வைக்கிறது, இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் அவங்களுக்கு இருக்கிற பேரச்சம் தான்.
ஆனால் சார், இப்போது பல நாட்களாக சமூக வலைதளங்களில் பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து naam tamilar வந்து தனித்து போட்டியிடுறது வந்து அதிமுக வந்து வீக்கெண்ட் பண்ணிட்டு வருது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி அந்த பட்டியல் சமூகம் வந்து திமுக விட்டு விலகுதுன்னு வைங்களேன், naam tamilar இல்லை அதிமுக கூட அவங்களோட செகண்ட் ஆப்ஷனாக பார்க்குதுன்ற பட்சத்தில் போன வருஷம் 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 1.75 லட்சம் தான் ஓட் டிஃப்ரென்ஸ் திமுக அதிமுகன்ற பட்சத்தில் இந்த பட்டியலினம் வந்து திமுக விட்டு பிரிஞ்சுதுன்னா திமுக தோற்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குல்ல. அதை வந்து அவங்க தெரிஞ்சுதான் இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்களா அப்படின்ற.
தெரியுது அவங்களுக்கு எல்லாம் தெரியும் திமுக.
ஏன்னா பெண் நிறுவனம் எடுக்கக்கூடிய சர்வேக்கள்லையும் பல அதிருப்திகளை வந்து காத்திருக்கு அவங்களுக்குன்னு சொல்லப்படுது.
ஆமா, திமுக எல்லாம் தெரியும். பாஜக எப்படி இந்தியா அளவுல என்னென்ன வேலைகள் செய்தோ அது மொத்தத்தையும் அப்படியே திமுக தமிழ்நாட்டு அளவுல செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க, மீடியாவை கண்ட்ரோல்ல வச்சாரு.
கண்ட்ரோல் மோடி மீடியா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல, மோடியை வந்து 2002 அந்த கலவரங்கள் நடந்த பிறகு ஒரு பிரிட்டிஷ் செய்தியாளர் அவங்க கேள்வி கேட்பாங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு வேற மாதிரி செய்யலாம்னா எதை மாத்தி செஞ்சிருப்பீங்க அப்படின்னு அந்த கலவரத்தின் போது கலவரத்தை கையாண்ட விதத்துல கேட்டா எவ்வளவோ சிக்கல் இருந்துச்சு, சொல்லியிருக்கலாம். மீடியாவை கையாண்டதுதான் நான் சரியா செய்யலைன்னு நினைக்கிறேன், அதை சரி செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மோடி பேசினார். அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, மொத்த மீடியா ஊடகம்னு எவன் இருந்தாலும் அவன் எனக்கு பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது, அந்த நிலையை உருவாக்குனாங்க. கடைசியா அதுதான் என்டிடிவி எப்படி கைப்பற்றினாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படிதான் ஒவ்வொன்றா கைப்பற்றி மொத்தமா மூடிட்டாங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டு அளவுல திமுக அங்க பாஜக செஞ்சதே செய்யுது. இங்க ஊடகம்னு இருந்தா அது நமக்கு பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது, அதை முடக்கிடணும். அதுக்கு என்ன பண்ணணும், கேபிள்ல தூக்கி பின்னாடி போடுவேன், டிடிஹெச்ல கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி சல்லித்தனமான வேலைகள்லாம் செய்வாங்க. செஞ்சு அந்த ஊடகத்தை தங்கள் பக்கம் திருப்பிடுவாங்க. இப்ப கூட அண்மை வரைக்கும் ஒரு ஊடகம் ஓரளவுக்கு பரவாயில்லமா செய்திகளை எடுத்து போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
நடுநிலையா இருந்த ஊடகம்
அதை இப்போ வந்து மொத்தமா அவங்க பக்கம் திருப்பிட்டாங்க. இந்த ஊடகத்துல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க திமுக ஆதரவாளர்களா இருப்பாங்க. அப்ப இந்த ஈகோ சிஸ்டமே வந்து அவங்களுக்காக இயங்குற மாதிரி மாத்தி வச்சிருக்கு திமுக. அது இன்னைக்கு திடீர்னு செய்யல, நீண்ட காலமா அதுக்கு வேலை செஞ்சாங்க. அந்த கருணாநிதி அவர்கள் கேட்டதை சோவே சொல்லியிருக்காரு. சன் டிவின்னு இவங்க மாறன் இந்த பிரதர்ஸ் தொடங்கும் போது இப்படி தொடங்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட போய், யார் திராவிட கட்சியின் தலைவர், திராவிடத்தோட முன்னோடி போய் இந்த கருத்து கேட்கறது வந்து சோ ஆரியத்தின் தமிழ்நாட்டு முகமா இருந்த சோ கிட்ட போய் கேட்கிறாரு.
பிரதர்சன்
அதுக்கு சோ சொன்னது என்னன்னா, நீங்க ஊடகம் தொடங்குங்க, அதுல சிக்கல் இல்லை, ஆனா அதை விட பெரிய செய்தி உங்களுக்கு எந்த ஊடகமா இருந்தாலும் அதுல உங்க ஆள் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க அப்படின்னு அன்னைக்கு சொன்னாருன்னு சொல்லி இந்த செய்தி வெளியவே வந்திருக்கு. அப்ப எதுக்கு போய் கேட்டீங்க? ஆனா நம்ம இப்ப திரும்பி பார்க்கும்போது இது நடந்து 30 ஆண்டுகள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப திரும்பி பார்த்தா அவர் என்ன சொன்னாரோ அதை இவங்க முழுமையா செஞ்சுட்டாங்கன்றதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழல், கள சூழலை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. 10-15 ஆண்டுக்கு பின்னாடி போனீங்கன்னா கூட கொஞ்சம் கம்யூனிஸ்டுகளும் இந்த ஊடகங்கள்ல பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சூழலே இல்லை. முழுக்க முழுக்க திமுக ஆதரவாளர்கள் தான். கம்யூனிஸ்டே இருந்தாலும் அவனும் திமுக ஆதரவாளர் தான். அப்படிதான் செயல்படுறாங்க. செயல்படும் போது இவங்க மொத்தத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கும் போதே நமக்கு என்ன தெரியுதுன்னா, திமுக ஒரு பெரிய ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுத்திருந்தா எங்க ஆட்சியில இதெல்லாம் செஞ்சோன்னு சொல்லி வாக்கு கேட்க முடியும். எதை வச்சு கேட்பாங்க? இப்போ என்ன செஞ்சிருக்கிறாங்க சாதனைன்னு என்ன சொல்ல முடியும்?
அதான் மூணு விஷயம் சொல்லுவாங்கல்ல சார்.
எது?
மகளிர் உரிமை தொகை, அப்புறம் மகளிருக்கு இலவச பேருந்து, அப்புறம் முதல் மாணவனும் ஏதோ சம்திங் இந்த மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை.
நான் முதல்வன்.
நான் முதல் வந்து அது பேரே ஞாபகம் வரல.
இதெல்லாம் ஒரு திட்டம். மக்களுக்கு காசு கொடுத்தோம், மக்களுக்கு எங்களோட ஊழல்ல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு கொடுத்துருக்கோம். இதை கொடுத்ததுனால என்ன ஆயிருக்கு? மாநிலத்தோட கடன் சுமை முன்னாடி இருந்ததை விட ஒரு மடங்கு அதிகப்படுத்திருக்கீங்க. அதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
நிச்சயமா
அப்போ அது எப்படி வளர்ச்சியா இருக்க முடியும்? அது எப்படி சாதனையா கூட சொல்ல முடியும்? சொல்லலாம், ஆனா மக்கள் ஏற்கிறாங்க, அது சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க சொல்றாங்கல்ல அதுதான் சாதனைன்னு.
ஆனா மக்களுக்கு தெரியும்ல. எல்லா தினம் தானே. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, என் வீட்டுல இருந்து இங்க நான் வரேன், வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, சாலைகள் எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன் தானே, எனக்கு தெரியும் தானே. இந்த மாதிரி எல்லாருமே உணர்ந்து தானே இருக்காங்க. எல்லாரும் வேலைக்கு போறாங்க, வெளியே போறாங்க, வராங்க. அப்ப போகும்போது சாலை எப்படி இருக்கு, அங்க ஒரு சிக்கலை பாக்குறாங்க. நம்ம சாப்பிடுற உணவுகள்ல அவ்வளவு சிக்கல்.
அதுல கூட ஒருத்தர் இப்போ அவங்க கட்சி சார்ந்தவர் தான், ஒரு அதிகாரியாகவும் இருக்காரு, அவங்க குடும்பத்தையே சார்ந்தவர் ஒரு அதிகாரியாகவும் இருக்காரு. அடிக்கடி அதனால தான் ஊடகத்துல வந்து வந்து போயிருக்காரு. இந்த தர்பூசணியில ஒரு சிக்கல்னு சொல்லி பெரிய சிக்கலானதை பார்த்தோம். இப்படி எதை சாப்பிட்றதுலயும் நமக்கு பயம் இருக்கு. நீங்க போயிட்டு நீங்க மட்டன் பிரியாணின்னு சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு பதிலாக நாய்க்கறியை போடுறாங்கன்றாங்க, பூனைக்கறியை போடுறாங்கன்றாங்க. ஏதாவது ஒரு துறை சொல்லுங்களேன், மருத்துவத்துறை நல்லா இயங்குதா? ஏதாவது ஒரு துறை இங்க நல்லா இயங்குச்சு?
மருத்துவத்துறை தான் இப்போ ஒரு இஷ்யூ ஆச்சு சார்.
எல்லாத்துலயும் தானே ஆயிட்டு இருக்கு. போக்குவரத்து துறை நீண்ட காலமா அவங்க பணி ஓய்வு பெறும்போது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க முடியாத நிலையிலேயே இருக்குங்க. அதிமுக ஆட்சியிலையும் அப்படிதான் இருந்துச்சு, திமுக 4 ஆண்டு ஆண்டுருச்சு, இப்பவும் அப்படிதான் இருக்கு. மின்சாரத்துறை எப்படி இருக்கு? ஏதாவது ஒரு துறை நல்லா இயங்குதுன்னு நீங்க சொல்லுங்க. ஒரே ஒரு துறை தான் காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு பெரிய அளவுக்கு, இந்த குடிகாரத்துறை மட்டும்தான், டாஸ்மாக் துறை. அதுக்கு பேரு மது ஒழிப்பு துறைன்னு வேற வச்சிருப்பாங்க அவங்க. அந்த துறை மட்டும்தான் காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த காசு எதனால சம்பாதிக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுல வர காசு நேரடியா இவங்க தான் ஆலைகளை வச்சிருக்கிறாங்க, அங்கதான் போய் சேருது. அதனால அதை மட்டும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்ற எல்லாமே கல்வித்துறையா இருக்கட்டும், எல்லா துறையும் பெரிய ஒரு சிக்கல்ல தான் இன்னைக்கு இருக்கு. அதனால சாதனையை சொல்லி வாக்கு கேட்க முடியாதவங்க வேற எதை எதெல்லாம் செய்ய முடியுமோ அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. மிக்க நன்றி.
நன்றி.